Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு செம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மகர ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு குரு பகவான் குரு பெயர்ச்சிகள் மூலமாக என்னென்ன முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார்? குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல வரப்போறாரு அப்படின்னா ஆறாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது மகர ராசிக்கு சகட குருவாக வருகிறார். சகட குரு சகல விதமான சங்கடங்களையும் போக்கி பலவிதமான கஷ்டங்களையும் போக்கி வெற்றிகளை கொடுப்பதற்காகவே ஆறாம் இடத்தில் அமர்கிறார். எப்படி சொல்றீங்க? ஆறாம் இடத்துல குரு உட்கார்ந்தா பிரச்சனை வராதா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம்ல. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி, மூணும் பன்னெண்டுக்குரிய அதிபதியான குரு பகவான் ஆறில் அமர்வது அற்புதமான செயல்பாடுகள். குரு பகவான் ஆறில் அமர்ந்திருக்காரு அப்படின்னாலும் அவருடைய பார்வை மூலமாக தன்னோட ராசியவே பார்க்காரு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை தனுசு வீட பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான துலாம் ராசியை பார்க்காரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான கும்ப ராசியை பார்க்காரு. அப்போ இங்கே என்னென்ன பாவகம் இயங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாம் இடம் இயங்குது, ராசிக்கு பத்தாம் இடம் இயங்குது, ராசிக்கு பன்னெண்டாம் இடம் இயங்குது. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு பார்வையின் அமைப்பில் இரண்டாம் பாவகம் இரட்டைப்படைக்குரிய பாவக அமைப்புகள் இயங்கும் பொழுது அந்த ராசிக்காரர் பொருளாதார ரீதியான தடைகளை தகர்த்தெறிந்து பொருளாதாரத்தில் அதிவிதமான முன்னேற்றத்தை சந்திக்கப் போகிறார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. அப்போ இந்த வருஷத்தில் உங்களுக்கு பணம் இல்லைன்னு சொல்லுவீங்களா? மன கஷ்டம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுவீங்களா? உறுதியாக மே மாதத்துக்கு மேலே அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்து உங்களை பேச விடாமல், எந்த விஷயம்னாலும் செய்ய விடாமல் பொருளாதார தடைகளை உங்களுக்கே நீங்களே உருவாக்கிக்கிட்ட மாதிரி கொடுத்தாரு பார்த்தீங்களா? அவரும் இப்போ என்ன பண்ணிட்டாரு, ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் எண்டில் உங்கள் ராசிக்கு மூணு போயிட்டார். அப்போ குடும்பஸ்தானம் அங்கவே செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து மே மாதத்துக்கு மேலே குரு பார்வை ரெண்டாம் இடத்துல பட்டவுடன் படாத பாடுபட்ட நீங்கள் சிறப்பான செயல்பாடை செயல்பட போகிறீர்கள். ஆசிரியர் டிபார்ட்மெண்ட்டில் யாரெல்லாம் பணிபுரிகிறாங்களோ, மகர ராசி நேயர்களில் யாரெல்லாம் ஆசிரியர் பணி புரிகிறார்களோ அனைவருக்குமே மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்கும். அதே போல் யாரெல்லாம் போலீஸ் அதிகாரியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் ஒரு அற்புதமான செயல்பாடுகள் குரு பகவான் அள்ளி வழங்கப் போகிறார். அதிகார தோரணை, அதிகார பதவி, அது அரசியலாக இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் உள்ள அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்படுகிறது. அதன் மூலமாக மிகப்பெரிய மாற்றமும் ஏற்படும். அப்போ அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்துக்கிருக்கோம் நாங்கள், எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருமா, மகராசிக்காரராக எங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அனைத்து விதமான செயல்பாடுகளும் குரு பகவானின் பார்வையின் மூலமாக கிடைக்கப் போகிறது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் திரும்பவும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அரசாங்க வேலை கிடைக்குங்கிறது உங்களுடைய முயற்சியின் மூலமாக மட்டுமே இருக்கணும் தவிர நீங்கள் பணம் கொடுத்து வாங்க நினச்சின்னா ஏமாற்றப்படுவீங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் உட்காந்து உங்களுடைய பன்னெண்டாம் இடத்த தன்னுடைய பார்வை மூலமாக பார்ப்பார். குரு பார்வையும் கிடைக்கிறதுனால ஒரு மத்தியமமான பாதிப்பு இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஏமாற்றத்துக்குரிய செயல்பாடுகளில் நீங்கள் மற்றவங்களை ஏமாற்ற நினச்சிங்க, பணத்தை கொடுத்து கவர்மெண்ட்டையோ இல்லை இந்த உலகத்தையோ மாற்ற நினச்சிங்கன்னா அந்த ஏமாற்றம் உங்களையே தாக்கிவிடும். அதனால் பணம் கொடுத்து வேலை வாங்க முயற்சிக்க வேண்டாம் மகர ராசி என்பவர்கள் உறுதியாக. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். முயற்சி மூலமாக கிடைச்ச அனைத்து விஷயமுமே நிரந்தரம், சரியா? குறுக்கு வழியில் வாங்குற எதுவுமே நிரந்தரம் இல்லை, அல்லது குறுக்கு வழியில் போகிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு பாதிப்பு கொடுத்துருங்கிறது இயல்பான தன்மை. ஸோ இந்த காலகட்டங்களில் மகராசி என்பவர்கள் எக்காரணம் கொண்டும் பணம் கொடுத்து வேலை வாங்கணும் முயற்சி எடுக்க வேண்டாம். எதிரிகள் மூலமாக பலவிதமான மன அழுத்தம், பலவிதமான போராட்டம், கஷ்டம், கவலை என்று எங்கே போக தெரியல, எப்படி வாழ தெரியலன்னு சொல்லி யோசித்துக்கிட்டு இருக்க மகராசி என்பதாக நீங்கள் இருந்தால் உறுதியாக கோச்சார கிரக ரீதியான செயல்பாடுகள் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கிறது என்றால் அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் மாறுவீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள். மகராசினியர்களுக்கு பொருளாதார தடை விலகப் போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொல் வாக்கு செயல் வாக்குங்கிற மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய தன்மையில் கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. கிரகத்தின் பார்வை மூலமாக உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைக்குமே மதிப்பு கிடைக்கும், ஒவ்வொரு செயல்பாடுகளுக்குமே அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் வெளிநாடுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்து வெளிநாடு போவதற்கான செயல்பாடில் பலவிதமான தடைகளையும் கவலைகளையும் சந்திக்கக்கூடிய மகராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு பயணத்தில் லாபமும் மகிழ்ச்சியும் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கிரகநாதன் கொடுக்கிறார். இந்த குரு பகவான் கொடுப்பது மூலமாக நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. வேலையில் இடமாற்ற வேண்டும், பல நாட்களாக முயற்சி எடுக்க என்னை அடிமையாகவே பயன்படுத்திக்கிருக்காங்க, எனக்கு வேலையில் இடமாற்றம் வேணும்னு சொல்லி விருப்பப்படுறேன், கிடைக்க மாட்டேங்கிற வருத்தப்படுற மகராசி என்பதாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு வேலை இடமாற்றம் கிடைக்கப்பட்டு அதன் மூலமாக மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் மிகப்பெரிய எழுச்சிகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அதிகார தோரணை மூலமாக அரசாங்க வேலை கிடைக்கும் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த வேலை நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அருகில் இருக்கும் காலபைரவ வழிபாடை பின்பற்றுங்கள். உங்களுடைய எதிரியின் சூழ்ச்சியிலிருந்து வெளியே வருவீர்கள். எல்லா தொழிலிருந்தும் நீங்கள் வெளியே வருவீர்கள். வெற்றிகரமான ஒரு குரு பயிற்சியாக மனதார நீங்கள் கருதக்கூடிய சூழ்நிலையில் நம்முடைய கோச்சார ரீதியான குரு பகவான் அள்ளி வழங்கப் போகிறார் என்பது நிதர்சனமான உண்மை.